Audio Jungle. Audio Jungle.
Sirkazhi அருகே தீ விபத்தால் கூரை வீடு முற்றிலும் எரிந்து நாசமானது. இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்துள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட காயிதே மில்லத் தெருவில் வசித்து வரும் ஜாகீர் உசேன், அஜ்ரான் பீவி மனைவி மற்றும் சிறுவனான மகன் ஆகியோர் வீட்டில் இருந்த நிலையில் திடீரென்று மேற்கூரை தீப்பற்றி எரிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தனர். வீடு முழுவதும் தீ பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. காற்றின் வேகத்தில் தீ மளமளவென வீடு முழுவதும் பரவியது. வீட்டிலிருந்த ஆஜிரான் பீவி மற்றும் மகன் அலறியடித்து உடனே வெளியேறியதால் உயிர் தப்பினர். தகவல் அறிந்து வந்த சீர்காழி தீயணைப்பு மீட்பு படையினர் விரைந்து தீயை அணைத்தனர். வீட்டில் புதிதாக வாங்கி வைத்திருந்த டிவி, அசல் பட்டா ஆவணங்கள் மற்றும் வீடு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் எரிந்து சேதமானது. ஜாகிர் உசேன் குடும்பத்தாருக்கு தொடர்ந்து சொத்து பிரச்சனை இருந்ததாகவும், விரைவில் அந்த இடத்தை அளவீடு செய்ய இருந்ததாகவும், பழைய அசல் பட்டா மற்றும் சொத்து விவரங்கள் அடங்கிய ஆவணங்கள் வீட்டில் இருந்ததாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் யாரேனும் தீ வைத்தனரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்தில் சீர்காழி போலீசார் விசாரணை மேற்கொண்டு உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.